விழுப்புரம் நாடாளுமன்ற தொகுதியில் போட்டியிடும் பாமக வேட்பாளர் வடிவேல் ராவணனை ஆதரித்து முதல்வர் edappadi palanisamy பழைய பேருந்து நிலையத்தில் பரப்புரை மேற்கொண்டு வருகிறார். அதன் நேரலை காட்சிகளை தற்போது பார்க்கலாம்.
கருத்து எங்களுடைய கருத்து இல்ல, நாங்க ராகுல் காந்தியை ஏற்றுக்கொள்ள மாட்டோம்னு அப்பயே போட்டு உடைச்சிட்டு போயிட்டார். அப்புறம் இங்க இப்படி பேசிட்டார். மேற்கு வங்காளத்துக்கு போனார். மம்தா பானர்ஜி எல்லா எதிர்கட்சி தலைவர், நாட்டில் இருக்கின்ற பல மாநிலத்தில் எதிர்கட்சி தலைவர்களாம் அந்த கூட்டத்துக்கு அழைச்சிருந்தாங்க, முதலமைச்சர் அழைச்சிருந்தாங்க. அது நம்முடைய வீராதி வீரர் சூரன் அவர்களும் போய் அங்க போய் மேற்கு வங்கத்தில் போய் கலந்துக்கிட்டார். அந்த பொதுக்கூட்டத்தில் பேசுகின்ற பொழுது, இந்த நாடாளுமன்ற பொது தேர்தல் முடிந்து தேர்தல் அறிவிப்பு வெளிவந்த பிறகு கூட்டணி கட்சியெல்லாம் ஒன்றாக சேர்ந்து பிறகு பிரதமரை தேர்ந்தெடுப்போம். பாருங்க எப்படின்னு. இங்க வந்தா ராகுல் காந்தி இந்த மாநிலத்தை விட்டு அடுத்த மாநிலத்துக்கு போனா வெற்றி பெற்ற பிறகு கூட்டணி தேர்தல் முடிந்து அந்த தேர்தல் அறிவிப்பு வந்த பிறகு கூட்டணி கட்சியெல்லாம் சேர்ந்து பிரதமர். இவரை நம்பி காங்கிரஸ் இருக்குது. எங்க பரிதாபம் இல்லை, இவரை நம்பி காங்கிரஸ் இருக்குது. இவர் சொல்லி அவர் பிரதமர் ஆகிறார். அப்படின்னா காங்கிரஸ் நிலைமை என்ன என்பதை பாருங்க. ஸ்டாலின் சொல்லி ராகுல் பிரதமர் ஆகிறார். இப்படிப்பட்ட ஒரு சூழ்நிலையில இவரெல்லாம் நாட்டை ஆண்டா நாம் பாதுகாப்பா இருக்க முடியுமா? நாம் இந்த விழுப்புரத்தில் பாதுகாப்பா இருக்கணும்னா ஒரு திறமை மிக்க பாரத பிரதமர் வர வேண்டும். நிலையான ஆட்சி மத்தியிலே வேண்டும். ஒவ்வொரு மாநிலத்துக்கும் ஒரு பிரதமர். ஆந்திராவில் போன ஒரு பிரதமர், மேற்கு வங்காளத்தில் போன ஒரு பிரதமர், உத்தரப்பிரதேசத்துக்கு போன அகிலேஷ் யாதவ், மாயாவதி, அவையெல்லாம் நாங்க தான் பிரதமர்ங்கிறாங்க. நாட்டுக்கு ஒரு பிரதமர் தான் வர முடியும். இந்த கலப்பட பிரதமர் வர முடியாது. ஒரு பிரதமர் தான் நாட்டுக்கு தேவை. நம்முடைய கூட்டணி ஒரே ஒரு பிரதமர், மாண்புமிகு பிரதமர் நரேந்திர மோடி அவர்கள் மீண்டும் நாட்டை ஆள வேண்டும். ஏன்னா பாதுகாப்பு மிக முக்கியம். ஒரு நாடு பாதுகாப்பா இருந்தா தான் நாம நிம்மதியா வாழ முடியும். நம்முடைய குழந்தைகளுடைய எதிர்காலம் சிறப்பாக இருக்கும், நாடு வளம் பெறும். ஆகவே நாட்டுடைய நிலைமையை கருதி நம்முடைய கூட்டணி கட்சிகள்லாம் ஒன்றாக இணைந்து ஒருமித்த கருத்தோடு நாம் நிலையான ஆட்சியை மத்தியிலே தருவதற்கு, உறுதியான முடிவெடுப்பதற்கு ஒரு திறமையான பாரத பிரதமர் இந்த நாட்டை ஆள மாண்பு பாரத பிரதமர் நரேந்திர மோடி அவரை ஆதரிக்கிறோம். உங்களை போல மாநிலத்துக்கு மாநிலம் தாவுறது கிடையாது, மாநிலத்துக்கு மாநிலம் பிரதமரை மாத்துறது கிடையாது. ஒரே பிரதமர் நாங்கள் ஆதரிக்கிறோம். உங்களால சொல்ல முடியுமா? இது வரைக்கும் சொல்லியிருக்கீங்களா? ஒத்துமையா எல்லா கட்சியும் நீங்க கூடுறீங்க, எல்லா எதிர்கட்சியும் கூடி ஒரு பிரதமரை எடுத்து முடியலன்னா இந்த நாட்டை எப்படி காப்பாற்ற முடியும்? சிந்திச்சு பாருங்க, காப்பாற்ற முடியுமா? எல்லாரும் ஒன்னா சேர்ந்து ஒரு ஆளை தேர்ந்தெடுக்க முடியல அப்படின்னா இவர்களால் நாட்டை இவர் கையிலே கொடுத்தா இந்த நாடு எப்படி இருக்கு என்பதை பாருங்க. குறை கையில பூமாலை கொடுத்த மாதிரி ஆயிடும்.
குரங்கையில பூமாலை கொடுத்த மாதிரி இந்த நாடு ஆயிரும். ஆகவேதான் நம்முடைய கூட்டணி சார்பாக ஒரு நல்ல திறமையான, எந்த முடிவு எடுத்தாலும் உறுதியாக முடிவெடுக்கக்கூடிய, இந்த நாட்டை ஆள தகுதியுள்ள ஒரு பிரதமரை மாண்புமிகு நரேந்திர மோடி அவர்கள் வர வேண்டும் என்று நாம் அத்தனை பேரும் முடிவு செய்து இன்றைக்கு ஆதரிக்கிறோம். அதே போல இன்றைய தினம் திமுக அராஜகம் எல்லை மீறி போயிட்டு இருக்கு. திமுக அராஜகம் அதை எல்லை மீறி போயிட்டு இருக்கு. நீங்க பாத்தீங்கன்னா ஸ்டாலின் சொல்றார், நாட்டில் அண்ணா திமுக ஆட்சியில் பாதுகாப்பு இல்லை, பாதுகாப்பு இல்லைன்னு. எங்கேயா பாதுகாப்பு இல்லை? உங்க கட்சிக்காரனாலதான் பாதுகாப்பு இல்லை. நாட்டில் உங்க கட்சிக்காரனாலதான் நாட்டில் பெண்களுக்கு பாதுகாப்பு இல்லை. இன்றைக்கு திமுக முன்னாள் மாவட்ட கவுன்சிலர் அவர் போய் பெண்கள் அழகு நிலையத்தில் போய் பெண்களை பிடிச்சி அடிக்கிறாரு, உதைக்கிறாரு. எல்லா தொலைக்காட்சியிலும் காண்பிக்கப்பட்டது. அவர் மீது வழக்கு பதிவு செய்யப்பட்டது. அதே போல இங்க இருக்கின்ற ஹோட்டல், அதாவது ஹோட்டலுக்கு திமுக காரன் அப்படியே கும்பலா போகிறது, நல்ல வயிறு பிடிக்க சாப்பிடுறது, பிரியாணியும் புரோட்டாவும் சாப்பிடுறது, நல்ல வயிறு பிடிக்க சாப்பிட்டு அதுக்கு உண்டான பில்லை கேட்டா முதலாளியை பிடிச்சி அடிக்கிறது, குஸ்தி போடுறது, பாக்ஸிங் போடுறது. இதோட வெக்கக்கேடுன்னா இந்த திராவிட முன்னேற்ற கழக தலைவர் போய் அந்த கடையில வந்து பைசல் பண்றாரு, கட்ட பஞ்சாயத்து. யாரு? ஸ்டாலின் போய் அந்த ஹோட்டல் உரிமையாளர் இடத்துல அங்க அந்த கடைக்கு போய் வந்து கட்ட பஞ்சாயத்து பண்றாரு. இவரெல்லாம் ஒரு கட்சியினுடைய தலைவரா சொல்லுங்க பார்க்கலாம். யாராவது ஒரு கட்சி தலைவர் ஒரு தவறு நடந்தா நடவடிக்கை எடுக்குன்னு சொல்ல வேணும். அவர் மீது சட்ட ரீதியா நடவடிக்கை எடுக்குன்னு சொன்னா பரவாயில்ல. அங்க போய் அந்த கட்சிக்காரனுக்கு ஆதரவா ஏதாவது பிரச்சனை வந்துடக்கூடாது என்பதற்காக அவருக்கு ஸ்டாலினுக்கு என்ன நட்போ அது தெரியல, அது அவருக்கு தான் தெரியும். இல்லைன்னா அவர் எதுக்கு அங்க போறார்? தப்பு செஞ்சவர் தண்டனை அறிவிப்பாங்க. அதற்கு பதிலா இவர் அந்த ஹோட்டல் கடைக்கு போய் சென்னையில அங்க வந்து அந்த உரிமையாளருக்கு பேச்சுவார்த்தை நடத்துறார், கட்ட பஞ்சாயத்து படுத்துறார். ஆகவே இவரே இன்றைக்கு இப்படிப்பட்ட சட்ட ஒழுங்கு சீர்குலைய செய்கின்ற, இப்படிப்பட்ட திமுக அராஜகம் செய்கின்ற நிர்வாகிகளுக்கு துணை நிற்கின்றன. இவர் கையில பொறுப்பு வந்தா நாடு தாங்குமா? சொல்லுங்க பார்க்கலாம், நாடு தாங்குமா? ஆகவே இன்றைக்கு ஸ்டாலினுடைய கனவெல்லாம் எப்ப பார்த்தாலும் முதலமைச்சர் முதலமைச்சர் முதலமைச்சர். அப்படியே இந்த தேவ இதுல சொல்லிட்டு இருப்பாங்க பாத்தீங்களா, நம்முடைய கோயிலுக்கு போனா பூஜை பண்றாங்க பாத்தீங்களா, அது மாதிரி அவர் எண்ணம் பூரா இதுலயே ஓடிட்டு இருக்குது. ஓடிட்டு நாங்க வேண்டாம்னு சொல்லல. எப்போ நாங்க மேடையில் இருக்கவங்க யாருமே பதவிக்கு ஆசைப்பட்டவங்க அல்ல. நாட்டு மக்கள் என்ன எண்ணுகிறார்களோ அதை நாங்க ஏற்றுக்கொள்ள தயார். உங்களை நாட்டு மக்களை ஏற்றுக்கொள்ளல, நாங்க என்ன பண்றது? நாட்டு மக்கள் உங்களை ஏற்றுக்கொள்ளல, அதனால நீங்க கடைசி வரைக்கும் எதிர்கட்சியா இருக்குதே பெரிய விஷயம். அடுத்தது இவர்களோட நான் முதலமைச்சரான உடனே இங்கே இருக்கின்ற அறிவிச்சாளர் சி.வி. சண்முகம் அமைச்சராகி நாங்களும் பொறுப்பேற்று போய் சட்டமன்றத்தில் அமர்ந்திருந்தோம். சட்டமன்றத்தில் போய் அமர்ந்திருந்த பொழுது மேதகு ஆளுநர் அவர்கள், நீங்க முதலமைச்சராகிட்டீங்க, உங்க அமைச்சர்கள் எல்லாம் பதவி ஏற்றுட்டாங்க, நீங்க சட்டமன்றத்தில் தீர்மானம் கொண்டாந்து உங்களுக்கு பெரும்பான்மையை நிரூபிக்க வேண்டும் என்று நம்முடைய சட்டப்பேரவைத் தலைவருக்கு உத்தரவு போட்டு சட்டப்பேரவைத் தலைவர் சட்டமன்றத்தை கூட்டி நீங்கள் பெரும்பான்மை நிரூபிக்க வேண்டும் என்று எனக்கு உத்தரவு போட்டு அந்த கூட்டம் உள்ள நடைபெற்றுக் கொண்டிருக்கிற பொழுது திடீர்னு உள்ள புகுந்து பெரும்பான்மை ஓட்டெடுப்பு விடுகின்ற பொழுது புக்கை தூக்கி அடிக்கிறான். அரே திராவிட முன்னேற்ற கழகத்தை சேர்ந்த சட்டமன்ற உறுப்பினர், எதிர்கட்சி தலைவர், துணை எல்லாம் சேர்ந்து புக் எடுத்து அடிக்கிறாங்க, டான்ஸ் ஆடுறாங்க. எங்க டேபிள் மேல டான்ஸ் ஆடுறாங்க. நம்முடைய சட்டத்துறை அமைச்சர் இருக்காரு சகோதரர் சி.வி. சண்முகம் டேபிள் மேல ஏறி டான்ஸ் ஆடுறாங்க, புக்கை எடுத்து அடிக்கிறாங்க, எங்க பக்கத்து ஒட்டியாடுறாங்க. எதுக்காக இதெல்லாம் சொல்றேன்னா, சட்டமன்றம் ஒரு புனிதமான இடம். இங்க இருக்கின்ற கோடான கோடி மக்களுடைய பிரச்சனைகளை தீர்க்கும் மன்றம் சட்டமன்றம், சட்டம் இயற்றக்கூடிய மன்றம் சட்டமன்றம். அந்த சட்டமன்றத்திலேயே ஜனநாயக படுகொலை சொந்த கட்சி திமுக கட்சி, ஜனநாயக படுகொலை செஞ்ச கட்சி. சபாநாயகரை கீழே இழுத்துக்கிட்டு திமுக சட்டமன்றம் போய் அந்த புனிதமான நாற்காலியில் போய் அமர்றாங்கன்னா இவர்களுக்கெல்லாம் மனசாட்சி இருக்குதா என்றே தெரியல. இதெல்லாம் எதற்காக சொல்லி சொன்னால், ஒரு நாட்டை ஆளக்கூடிய தகுதி அந்த ஸ்டாலினுக்கு இல்ல, திராவிட முன்னேற்ற கழகத்துக்கு இல்ல. ஏன்னா இன்னைக்கு கோடிக்கணக்கான மக்கள் தமிழகத்திலே இருக்கின்றார்கள். கோடிக்கணக்கான மக்களுடைய திட்டங்கள் நிறைவேற்றப்பட வேண்டும் என்று சொன்னால் அந்த இடம் சட்டமன்றம். அந்த சட்டமன்றத்திலே இப்படிப்பட்ட காட்சியெல்லாம் எல்லா ஊடகத்திலையும் நீங்க பார்த்திருப்பீங்க, இவர்கள் செஞ்ச அந்த அராஜகத்தை. அது மட்டும் இல்ல, மாண்பு புரட்சி தலைவி அம்மா அவர்கள் 90ல சட்டமன்றத்தில் நிகழ்வு நீங்க பாத்தீங்கன்னா, நான் இப்ப சேவல் சின்னத்தில் வெற்றி பெற்று அம்மாவோட பணியாற்றுகின்ற வாய்ப்பு எனக்கு கிடைச்சது. அம்மா அப்ப வந்து எதிர்கட்சி தலைவராக இருந்தாங்க. மாண்பு புரட்சி தலைவி அம்மா அவர்கள் அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்துடைய எதிர்கட்சி தலைவரா, சட்டமன்ற தலைவரா அமர்ந்துகிட்டு இருக்கின்ற பொழுது திடீரென்று திராவிட முன்னேற்ற கழகத்தை சேர்ந்தவங்க எல்லாம் அம்மா மீது தாக்கினார்கள். சில பேர் சேலை பிடிச்சு இழுத்தாங்க, சில பேர் முடி பிடிச்சு இழுத்தாங்க. அப்படிப்பட்ட ஒரு கோர காட்சி திராவிட முன்னேற்ற கழக தலைவர், மறைந்த திராவிட முன்னேற்ற கழக தலைவர் அப்பொழுது முதலமைச்சர் கருணாநிதி அமர்ந்திருந்தார். அவர் முன்னாலே இப்படிப்பட்ட காட்சி அரங்கேறியது. இப்படிப்பட்ட கொடூரமான காட்சி நடைபெற்றது. ஒரு பெண் என்றும் பாராமல், ஒரு எதிர்கட்சி தலைவர் என்றும் பாராமல் இப்படிப்பட்ட கோர காட்சி சட்டமன்றத்திலே நடைபெற்றது. இன்னும் எனக்கு மனதிலே நினைவிருக்கின்றது. ஆக இப்படிப்பட்டவர்களெல்லாம் நாட்டை ஆண்டால் நாட்டு மக்களுக்கு என்ன பாதுகாப்பு இருக்கும் என்பதை ஒவ்வொரு வாக்காளர் பெருமக்களும் பொதுமக்களும் எண்ணி பார்க்க வேண்டும் என்று இந்த தேர்தல் பிரச்சார கூட்ட நிகழ்ச்சியின் வாயிலாக நான் தெரிவிக்க விரும்புகின்றேன். ஆகவே திராவிட முன்னேற்ற கழகம் என்றாலே ஒரு அராஜகம் முடித்த கட்சி என்று மக்களுடைய எண்ணத்திலே வந்துட்டது. மக்கள்லாம் எண்ணிட்டாங்க. ஆகவே நமக்கு தேர்தல் வந்தா வாக்கை எண்ணி அதிக அறிவிக்கின்ற பாக்கி ஒண்ணுதான். 40க்கு 40 நாம தான். ஏன்னா 2014 அதிமுக 37 இடத்துல ஜெயிச்சது, பாட்டாளி மக்கள் கட்சி ஒரு இடத்துல ஜெயிச்சது, பாரதிய ஜனதா ஒரு இடத்துல ஜெயிச்சது. ஆக தமிழ்நாட்டில் 39 இடம், 39க்கும் 39ம் வெற்றி பெற்ற கூட்டணி நம்முடைய கூட்டணி. நம்முடைய வாக்கு அப்படித்தான். அதிமுக பெற்ற வாக்கு கடந்த நாடாளுமன்ற தேர்தலிலே நம்ம கூட்டணிகள் இப்பொழுது சேர்ந்திருக்குது, அவர்கள் பெற்ற வாக்கு. அதுல ஒரே ஒரு ஆள் வைகோ மட்டும் வெளியே போயிட்டார். நல்ல வேலை, வெளியே போனது நல்லதா போச்சு. ஏன்னா வேற பக்கம் அடமானம் வைக்கிறாள் நம்மகிட்ட இருக்கு. ஆக நம்முடைய கூட்டணி பலம் பொருந்திய கூட்டணி. இந்த வாக்குகளாம் சேகரிக்கும் போது தமிழ்நாட்டில் 39, பாண்டிச்சேரியோட 40க்கு 40 நாம தான் வெற்றி பெறுவோம். அதோட இன்றைய தினம் ஸ்டாலின் ஏதோ பேசுறார், என்னை பற்றி விமர்சனம் செஞ்சிருக்கார். நாங்க இந்த நேரத்தில் சொல்வதெல்லாம் ஷாதி பாட்சா என்ற ஒருவர், பெரம்பலூரை சேர்ந்த ரியல் எஸ்டேட் அதிபர். இவர் கிரீன் ஹவுஸ் ப்ரொமோட்டர்ஸ் என்ற பெயரில் ரியல் எஸ்டேட் தொழில் நடத்தி வந்தார். இவருக்கும் முன்னாள் மத்திய திமுக அமைச்சர் ராஜா அவர்களுக்கு நெருக்கம். இவர்கள் ராஜாவுடைய ஸ்பெக்ட்ரம் மூலம் சம்பாதித்த பல கோடி ரூபாய பணத்தை சாதி பாட்சாவோடு கொடுத்து வைத்ததாக தகவல். அந்த சாதி பாட்சா இடத்துல ராஜா நிறைய பணத்தை கொடுத்து முதலீடு செஞ்சதாகவும் தகவல். இப்படி இந்த ஸ்பெக்ட்ரம் ஊழலை சிபிஐ விசாரிக்கின்ற பொழுது இந்த சாதி பாட்சாவும் அழைத்து விசாரிக்கின்ற நிலைமை ஏற்படுகின்ற பொழுது ஏதாவது சாதி பாட்சா உண்மையை சொல்லிவிடுவார் என்று கருதி என்ன செஞ்சாங்கன்னு தெரியல. இவர் சாதி பாட்சா பொறுத்த வரைக்கும் ஆர் ராஜா, முன்னாள் மத்திய அமைச்சர் ராஜா அவர்களுக்கும் திராவிட முன்னேற்ற கழகத்துடைய தலைவர் ஸ்டாலின் அவர்களுக்கு மிக நெருக்கமானவர், அவ்வளவு நெருக்கமானவர். அது அப்படிப்பட்ட சாதி பாட்சா சிபிஐ விசாரிக்கும் என்று சொன்ன உடனே மர்மமான முறையில் அவர் இறந்துறார். இறந்த பிறகு அந்த கேஸை அப்படியே கேஸை போட்டு மூடி மறைச்சு அப்படியே அதை கேஸ் நீத்து போக வச்சுட்டாங்க. இப்போ அவருடைய மனைவி, இது தற்கொலை அல்ல, மர்மமான முறையில் இறக்கலை என்னுடைய கணவர், கொலை செய்தால் என்று அவருடைய மனைவி ரேணுகா பான் அவர்கள் தெரிவிக்கிறார். அதுவும் இப்ப 10 நாளைக்கு முந்தி சாதி பாட்சாவுடைய நினைவு நாள் வருகின்ற பொழுது அவருக்கு நினைவு அஞ்சலி செலுத்துகின்ற விதமாக எல்லா பத்திரிகையிலையும் அவருடைய மனைவி ரேணுகா பான் அவர்கள் அந்த விளம்பரம் கொடுத்திருந்தாங்க. அந்த விளம்பரத்தில் கூடா நட்பு கேடாய் முடியும் என்று கொடுத்தாங்க. கூடா நட்பு கேடாய் முடியும் சொன்னாங்க. இந்த சாதி பாட்சாவோடு யார் யாரெல்லாம் நெருக்கமானவங்க நான் ஏற்கனவே சொல்லிட்டேன், உங்களுக்கு நல்லா தெரியும். ஆக அந்த பிரச்சனையும் நீங்கள் விசாரிக்க வேண்டும் என்று இப்போ சாதி பாட்சாவுடைய மனைவி ரேணுகா பான் அவர்கள் அரசுக்கு மனு கொடுத்ததாக எனக்கு கிடைத்த தகவல். தேர்தல் இருக்கிறதுனால அதை நாங்கள் பார்க்க முடியல. தேர்தல் முடிஞ்ச உடனே அப்படி ரேணுகா பான் அவர்கள் மனு கொடுத்திருந்தால் அந்த மனு சட்ட ரீதியாக விசாரித்து யாராவது குற்றம் புரிந்திருந்தால் அவர் மீது உரிய நடவடிக்கை எடுக்கப்படும். அதே போல அண்ணா நகர் ரமேஷ் என்பவர் ஸ்டாலின் நிறைய நண்பர், அவரும் அப்படித்தான் இருந்து போனார். அந்த கேஸையும் அப்படியே மூடி மறைச்சு முடிச்சுட்டாங்க. அதே போல பால் மலர் என்ற ஒரு பெண்மணி, அந்த அம்மா திராவிட முன்னேற்ற கழகத்தில் பொறுப்பு இருந்தது. அந்த அம்மாவும் காஞ்சிபுரத்தில் அனாதியா இறந்து கிடந்தாங்க. அந்த கேஸையும் திமுக ஆட்சியில் அப்படியே மூடி மறைச்சு அந்த கேஸை முடிச்சுட்டாங்க. இதெல்லாம் இப்ப புகாரா அரசுக்கு வந்துகிட்டு இருக்குது, தகவல் கிடைக்கிறது. இந்த புகாரெல்லாம் சட்ட ரீதியாக விசாரிக்கப்படும் என்ற செய்தியை இந்த நேரத்தில் தெரிவிக்க விரும்புகின்றேன்.